வந்து பேசுவோம். பொதுவாக வந்து இந்த சினிமா பேசுகிறப்ப வந்து இவங்களுக்கு வேற வழியே இல்லையா, சும்மா இதையே பேசிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்கன்னா பேசிதான் ஆகணும், வேற வழியில பேசிட்டே இருப்போம். ஏன்னா பிரச்சனை எனக்கு இன்னும் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனை பேசுறதுனால இந்த திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியாக வெற்றி அடைதா அப்படின்னா கிடையாது. எத்தனை திரைப்படங்கள் இந்த பிரச்சனையை பேசி வர்த்தக ரீதியாக வெற்றி அடைஞ்சிருச்சு? எத்தனை படங்கள் வந்து இந்த மாதிரி பேசுறதுனாலேயே வந்து அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுன்னா கிடைக்கவே கிடையாது, கிடைக்கவும் கிடைக்கல. ஆனால் மக்கள் அப்படியே ஈஸியாக அக்செப்ட் பண்ணுறதும் கிடையாது. அந்த படத்தோட செய்நேர்த்தி, அந்த படம் எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து கனெக்ட் பண்ணுது, சும்மாலாம் வந்து இங்கே நின்ற முடியாது. இத்தனை வருஷம் வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட் இல்லாமல், மக்களை கனெக்ட் பண்ணாமல், ஒரு லாங்குவேஜை பேசாமலாம் வந்து இங்கே நின்ற முடியாது. அவ்வளோ வேல்யூ இருக்கு எங்களுக்கு, எங்களோட ஒர்க்கில் அவ்வளோ வேல்யூ இருக்கு. அவ்வளோ உழைக்கிறோம். அந்த உழைப்பு என்னன்னா திருப்பி திருப்பி மக்கள்கிட்ட இந்த நாங்கள் பேசுகிற தத்துவத்தை சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கணும். சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கறது மூலமா அதை மக்கள் விரும்புகிறப்போ அது வர்த்தக ரீதியாகவும் கமர்ஷியல், அதாவது கிரிட்டிக்கலாகவும் மிகப்பெரிய வெற்றி அடை.